மகா வீட்டு வாசல்ல சூப்பரா கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அழகா பெருசா போட்டுட்டு இருக்காங்க. அப்ப சூர்யா வராரு. வந்தோடனே அப்படி கிட்ட வராரு. சுத்தி சுத்தி அந்த கோலத்தையே பாக்குறாரு. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேக்குறாங்க. இல்ல இவ்ளோ அழகா இருக்கே கோலம், சூப்பரா இருக்கு. உன்ன மாதிரி யாருமே வீட்டுல கோலம் போட்டதே இல்லை, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா தாத்தா அதை நின்று பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, நாம சொன்ன மாதிரி சூர்யா மாறிட்டான், மகா கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான், இதுவே போதும், இதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உள்ள போறாரு. இத ராஜலட்சுமி பாக்குறாங்க. என்ன இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கூட சித்ராதேவியும் இருக்காங்க. அப்படி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. உனக்கு இதெல்லாம் தேவைதான் ராஜலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வராங்க. உள்ள சமைக்கிறாங்க. மகா ஃபுல்லா சமைச்சு முடிச்சுட்டு கொண்டு வந்து எல்லாத்தையுமே டைனிங் டேபிள்ல வச்சுட்டாங்க. எல்லாரையும் போய் கூப்பிடுறாங்க, சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. அப்ப ராஜலட்சுமி மட்டும் பயங்கரமா கோவம் வருது. சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. சூப்பரா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. அதை கேட்டோடனே கோவமா வருது ராஜலட்சுமிக்கு. இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான், அங்க போய் கோலத்தை ரசிச்சிட்டு இருக்கான், இங்க சாப்பாடு நல்லா இருக்குன்றான், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒருவேளை மகாவை ஏத்துக்கிட்டானோ, மகா கூட வாழணும்னு நினைக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமா கோவம் வருது. நாம அவளை வேண்டான்னு சொல்லிட்டோம், அவ கூட பேசக்கூடாது, அவ வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டா, அவ வீட்டை விட்டு அனுப்பணும்னு நான் எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டேன். அப்போ கூட அவன் என் பேச்சை சுத்தமா கேட்காம மகா கிட்டயே பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா சொல்றாரு, மகா நீ எதுக்காக நின்னுட்டு இருக்க, எங்க கூட உட்காந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இல்ல பரவாயில்லைங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன், அதெல்லாம் பரவாயில்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தாத்தா பாட்டி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா ராஜலட்சுமி மட்டும் பயங்கரமா கோவம் வருது. சாப்பாடு பரிமாறுறாங்க, அவங்களும் சாப்பிடுறாங்க. மகா சாப்பிடும் போது அப்படியே விற்கிறாங்க. ஐயோ தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சூர்யா தலையை தட்டி தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. அதை பார்க்கும்போது ராஜலட்சுமிக்கு தாங்கவே முடியல. அப்படியே முறைச்சி பயங்கரமா கோவப்படுறாங்க.